அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நானும் காலையில இருந்து என்னென்னவோ எடுத்து பார்க்கிறேன். இங்க வந்து எடுத்தேன். தேவனுடைய பிரசன்ஸ் உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் நிரம்புறத நான் பார்த்தேன். இங்க வந்து உட்கார்ந்த உடனே இப்ப கூட பாத்தீங்கன்னா கை சில்லுன்னு ஆயிடுச்சு. தேவன் ஒண்ணு சொன்னாரு, வேதாகமத்தை எடுத்து வைப்பா, நான் பேசுறேன். நான் என்ன பேச போறேன்னு எனக்கு இது வந்து தெரியல. இவ்வளவு நாள்ல நான் வேதாகமத்தை கீழே வச்சது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்ம நேரடியா தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். எனக்கும் ஆர்வமா இருக்கு. தேவன் என்னை மறைத்து என்ன பேச போறார் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆவியானவர் ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று
பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று
அவர்களுக்கு ஆறுதல்சொல்லி
அவர்களுக்கு ஆறுதல்சொல்லி
அவர்களோடு பட்சமாய் பேசினான்.
அவர்களோடு பட்சமாய் பேசினான். இது தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஆறுதலாய் பேசி அவரே உங்களுக்கு பட்சமாய் பேசுவார். இது கண்டிப்பாக நடக்கும். ஆறுதலின் தேவன் இந்நாள் வரை இந்த குடும்பத்தை ஆட்கொண்டு வழிநடத்தினவர். இனிமேலும் ஆறுதலாய் இருந்து நமக்காக பரிந்து பேச அவர் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தினாலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவர் எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
இதுதான் தேவன் உங்களை கொண்டு நடத்த போகிற விஷயம். உங்களுக்கும் ஆறுதல் கொடுப்பார். கஷ்டப்படுற, சோர்வா இருக்க, வேதனைப்படுற அநேக பேருக்கு இந்த குடும்பம் ஆறுதலா இருக்க போகிறது. கண்டிப்பாக தேவன் மாற்றுவார். உங்களையும் ஆறுதல் படுத்த வல்லவராய் இருக்கிறார். உங்களை கொண்டு வேதனைப்படுகிற ஆயிரம் லட்சக்கணக்கான பேரை உங்களை கொண்டு ஆறுதல் அடைய செய்வார். இது கண்டிப்பாக நடக்கும். தேவன் ஏன் சொல்ல சொல்றாரு எனக்கு தெரியல. தேவனோட பிரசன்ஸ் வந்ததுனால என்னை மறைத்து தேவன் இடைப்படுறார். கண்டிப்பாக இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்நாள்ல நிறைவேறி கொண்டே இருக்கும். நிறைவேறும் வேற, நிறைவேறி கொண்டே இருக்கும். வம்சம் விருத்தியாக விருத்தியாக ஆறுதலும் விருத்தியாய் கொண்டே வரும். உங்களுடைய இந்த ஒரு உபத்திரவத்துல யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க, அவர் மட்டும் இருப்பார். உபத்திரவத்துல ஆறுதல் கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். அநேகருக்கு இந்த குடும்பம் ஆறுதலாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். இப்ப மேல் வசனம் வாசிங்க, 3 வாசிங்க.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஆறுதலின் தேவனாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
சகல விதமான ஸ்தோத்திரம். சகல விதமான ஆறுதலின் தேவன் கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு சகல விதமான ஆறுதலை கொடுக்க வல்லவராய் இருப்பார். கொடுப்பார், கொடுத்து விட்டார் அப்படின்னு நம்புகிற மாத்திர கைகளை உயர்த்துங்க.
ஆமென். அல்லேலூயா.
சகல விதமான ஆறுதலின் தேவனே இந்த குடும்பத்தை ஆட்கொண்டு வழிநடத்துகிறார். இந்த குடும்பத்துக்குள்ள உள்ள யார் யார் வராங்களோ அவர்கள் எல்லாமே ஆறுதல் அடைந்து ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்க மூலியமா அநேகர் ஆறுதல் அடைந்து ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மத்தவங்களோட கண்கள் இல்ல, உங்களுடைய கண்கள் முதல்ல காணும், மற்ற வேற எல்லாரோட கண்களும் காணும். காணும்படியாமா தேவன் வைப்பார். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென். அல்லேலூயா.
தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒரு நாளும் வீணாக போகாது, தரையில் விழுந்து போகாது. தேவனே உங்களை அற்புதமாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். இன்னொன்னு கூட எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா 51:2 வாசிங்க. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
உங்கள் படி, படி, படி.
உங்க படிமா. உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
நீங்க ஒருவரா இருக்கும் போது தேவன் எவ்வாறு ஆசீர்வதித்தாரோ, நீங்கள் திரளான கூட்டமாய் மாறும்போதும் உங்களை தேவன் ஆசீர்வதித்து ஆறுதல் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆபிரகாம் ஒருவனா இருக்கும் போது கொஞ்சம் ஆசீர்வாதம், அவன் அநேகராய் மாறும் போது பலவிதமான ஆசீர்வாதங்களை தந்து ஆறுதலான இடத்துல அவனை கொண்டு போய் தேவன் சேர்த்தார். அவ்வாறாக ஆபிரகாமின் சந்ததியாகிய நம்மையும் ஒருவனா இருக்கும் போது அழைச்சாரு. இன்னைக்கு திரளான கூட்டங்களா இருக்கிறோம். நம்மையும் தேவன் ஆறுதல் அடைய வைத்து ஆசீர்வதிப்பார். இது கண்டிப்பாக நடக்கும். கீழே வாசிங்க, 3 வாசிங்க.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கண்டிப்பாக இந்த குடும்பம் ஆறுதல் அடையும். அவரே ஆறுதல் செய்வார்.
அவர் அதன் பாழான ஸ்தலங்களில் எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
இதுல கடைசியா இருக்கிற பாகம் தான் ரொம்ப முக்கியமான பாகம். வாசிங்க.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும்
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
இந்த ஸ்தலத்துல உண்டா இருக்கிறதுனாலதான் நம்ம இங்கு தேவனுக்குள்ளாக ஐக்கியப்பட்டு இருக்கோம். சந்தோஷம் இருக்கு. வாசிங்க.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும்
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாயிருக்கும்.
துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இங்க எல்லாமே உண்டா இருக்கிறதுனாலதான் தேவன் இந்த குடும்பத்தை அற்புதமாய் நடத்துகிறார்.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
இனிமேலும் இந்த குடும்பத்தை அற்புதமாய் நடத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். சீயோனுக்கு மட்டும் அவர் ஆறுதல் இல்லை, நமக்கும் தான். அங்க சீயோன் இருக்கிற இடத்துல நம்ம போட்டுக்கணும். இந்த வீட்டுக்கு தேவனே ஆறுதல். கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு ஆறுதல் கொடுத்ததுனாலதான் அநேக விதமான போராட்டங்கள் சஞ்சலங்கள் வந்தாலும் தேவனே ஆறுதலா இந்த குடும்பத்துக்கு இருந்து பாதுகாத்து வழிநடத்துகிறார். 7 வாசிங்க.
நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இதயத்தில் தூஷணங்களால் கலங்காமல் இருங்கள்.
மறுபடியும் வாசிங்க.
நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
நீதியை அறிந்தவர்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் நிந்தனைக்கு பயப்படாமலும்
மனுஷருடைய நிந்தைக்கு நிந்தனைக்கு பயப்படாமலும்
அவர்கள் தூஷணங்களால் கலங்காமல் இருங்கள்.
இந்த வீட்டுக்கு தேவன் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஆசீர்வாதமான வார்த்தை, நீங்க எதுக்கும் கலங்காம இருங்க. உங்களை தூஷணமான வார்த்தைகளால காயப்படுத்துறாங்களா, கவலைப்படாதீங்க. அந்த தூஷணங்கள் ஒன்றுமே இந்த வீட்டை வந்து பழிக்காது. தேவனே இந்த வீட்டுக்கு ஆறுதலா இருப்பார். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
மறுபடியும் வாசிங்க 7.
நீதியை அறிந்தவர்களே,
நீதியை அறிந்தவர்களே, நம்ம என்ன வந்து அறிஞ்சிருக்கோம்?
நீதி
நீதிபரராகிய தேவன் அறிஞ்சிருக்கோம். அதனால நீதியை அறிஞ்சிருக்கோம்.
என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
என் வேதத்தை இருதயத்தில் எனக்கு செவி கொடுங்கள்.
மனுஷனின் நிந்தைக்கு பயப்படாமலும்
இந்த வார்த்தையை கோடு போட்டு வச்சுக்கோங்க. வாசிங்க.
மனுஷனின் நிந்தனைக்கு பயப்படாமலும்
பயப்படாமலும். நீங்க பயப்படுறீங்கன்னா கவலைப்படாதீங்க. மனுஷங்க ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை சொல்லி நம்மளை காயப்படுத்தணும்னு பார்ப்பாங்க.
ஏசாயா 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 51.
அந்த வார்த்தைக்கெல்லாம் ஒரு நாளும் பயப்படாதிருங்க. கீழே
அவர்கள் தூஷணங்களால்
அவர்கள் தூஷணங்களால் கலங்காமல் இருங்கள்.
அவங்க தூஷணமான வார்த்தைகளை சொல்லி உங்களை வந்து கலங்க வைக்கிறாங்களா, அதுக்கு கலங்காமல் இருங்க. உங்களை தேற்ற, உங்களை ஆற்ற, உங்களுக்கு ஆறுதல் அடையும்படி செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதே 51ல 22 வாசிங்க.
ஏசாயா 51:22.
உன் ஆண்டவரும் கர்த்தராகிய உன் ஆண்டவரும்
கர்த்தராகிய உன் ஆண்டவரும்
தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன்,
சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன்.
போடுகிறேன், இனி உன் உக்கிரத்தினுடைய பாத்திர என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை.
இனி இதுல இடைப்பட்ட இதுல ஒரு வாக்கியம் இருக்கு, அது மட்டும் வாசிங்க.
தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன்.
தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்களுடைய கையிலிருந்து தேவன் நீக்கி போட வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
இதுதான் இந்த வீட்டுக்கு தேவன் தரக்கூடிய முக்கியமான ஆறுதலான வார்த்தை. எவ்வாறு சீயோனுக்கு தேவன் ஆறுதலாய் இருந்தாரோ, இந்த ஒரு விஷயத்தை தேவன் என்ன பண்றார், அவங்களோட கையிலிருந்து நீக்கி வந்து போடுவாராம்.
நீக்கி போடுகிறேன்.
இந்த வார்த்தை தான் கண்டிப்பா நடக்க போகுது. சஞ்சலமான நாட்களா இருக்கலாம், அந்த சஞ்சலத்திலிருந்து உங்களை மீட்டு உங்களை ஆறுதல் அடையும்படி தேவனே செய்வார். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென். அல்லேலூயா.
இப்ப நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆதியாகமம் 49 முதல்ல 1 வாசிங்க.
யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்கள் அறிவிப்பேன்.
இப்போ யாக்கோபு அவருடைய 12 பசங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஒருத்தருக்கு என்ன பண்றாரு, ஒரு ஒரு விதமான வார்த்தைகளை, சில பேருக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளும், சில பேருக்கு அவருக்கு என்ன தேவன் சொல்றாரு அதை என்ன பண்றாரு அவங்களுக்கு சொல்றாரு. நம்ம எல்லாத்தையும் பார்க்க போறது இல்லை. இரண்டு விதமான ஆறுதலோடு கூடிய ஒரு ஆசீர்வாதங்களை நம்ம பார்த்துட்டு முடிக்க போறோம். முதல்ல 8 இருந்து வாசிங்க.
யூதாவே, சகோதரால் புகழப்படுகிறவன் நீயே.
இது அங்கிளுக்கு தேவன் தரக்கூடிய வார்த்தை, முக்கியமான வார்த்தை. வாசிங்க.
யூதாவே, சகோதரால் புகழப்படுகிறவன் நீயே.
யூதாவே, சகோதரர்களால் புகழப்படுகிறவன் நீயே, உன் கரம்
உன் கரம் உன் சத்துருவுடைய பிடரியின் மேல் இருக்கும்.
பிடரியின் மேல் இருக்கும்,
உன் தகப்பனின் புத்திரர் உன் மேல் பணிவார்கள்.
பணிவார்கள்.
உன்முன் பணிவார்கள்.
யூதா, உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். யூதா பாலசிங்கம்.
யூதா பாலசிங்கம்.
நீ
யாரா? யூதா பாலசிங்கம். அடுத்த மாதம் தேவன் இவ்வளவு நாள் எனக்கு வந்து ஒரு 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 குழப்பமாக இருந்தது. அடுத்த மாதம் இந்த இடத்துல தேவன் என்னை எடுக்க சொல்ற வார்த்தை, பிசாசாகிய கெர்ச்சிக்கிற சிங்கமா அல்லது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் யூதராஜ சிங்கமா.
ஆமென்.
இந்த வார்த்தையை வச்சுதான் எடுக்க போறேன், எழுதி வச்சுக்கோங்க. யூதா பாலசிங்கம். அந்த பாலசிங்கத்தை ஒருவராலும் அசைக்க கூட முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யூதா எவ்வாறு பாலசிங்கமா இருக்கிறாரோ இந்த குடும்பத்துக்கு தேவன் பாலசிங்கமா இருந்து அழகாய் வழி நடத்துவார். நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென்.
மறுபடியும் வாசிங்க.
அல்லேலூயா. யூதா பாலசிங்கம், நீ இரையை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கீழே அப்படியே வாசிங்க.
என் மகனே, சிங்கம் போலவும் கிழசிங்கம் போலவும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்?
ஆ
சமாதான கர்த்தர் வருமளவும்
சமாதான கர்த்தர் வருமளவும்
செங்கோல் யூதா விட்டு நீங்குவதில்லை.
இரண்டாவது தேவன் தரக்கூடியது சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்காது.
யூதா. ஆமென்.
தேவனை நடத்துவார். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் சிங்கம் காட்டுக்கு ராஜா. பாலசிங்கமாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த குடும்பத்துக்கு சிங்கமா உறுதியா இருக்கிறதுனாலதான் அந்த செங்கோல் இந்நாள் வரை விட்டு நீங்காமல் இருக்கிறது. செங்கோல் அப்படின்னா நித்தியமான ஆசீர்வாதம், நித்தியமான ஆறுதல். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்காது. இதுல பாத்தீங்கன்னா யாருக்குமே கிடைக்காத ஆசீர்வாதம் ரெண்டு பேருக்கும் மேன்மையா கிடைச்சிருக்கும். ஒன்னு யூதா, இன்னொன்னு யோசேப்பு. யூதாக்கு கிடைச்ச வார்த்தையெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. கேட்டாலே இருதயத்துல அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். மாம்சத்துல சந்தோஷம் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கிடும். ஆவியில் இருக்க சந்தோஷம் நித்தியமா இருக்கும். உடம்பே மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து வாசிங்க.
சமாதான கர்த்தர் வரும் அளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதுமில்லை.
ஆ
நியாய பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதுமில்லை.
ஆ
ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்னா அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இந்த குடும்பத்தை வைக்க போகிறார்.
ஆமென்.
நீங்க தேடி போக மாட்டீங்க, தேடி வருபவர்களை நீங்க ஆசீர்வதித்து வேதனைகளை நீங்கி சுகமா இருங்கன்னு உங்க மூலியமா சொல்ற அளவுக்கு தேவன் வைப்பார். நம்புற மாத்திரம் கையில உயர்த்துங்க.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
ரெண்டு வரைக்கும் வாசிங்க.
அவன் தன் கழுதை குட்டியை திராட்சை செடியிலும் தன் கேலிகையை கோலிகையை கழுதையின் குட்டியை நற்குல திராட்சை செடியிலும் திராட்சை ரசத்தினாலே தன் வஸ்திரத்தையும் திராட்சை பழங்களின் ரசத்தினாலே தன் அங்கியையும் தோய்ப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதுல என்ன அப்படின்னா, ஆசீர்வாதமான வார்த்தைகள் அங்கிளுக்கு மட்டும் இல்ல, அங்கிள் பெற்ற 2 பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதம் வந்து தங்கும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவர்களும் அங்கிள் மூலியமா ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஏன்னா அங்கிள்குள்ள இருக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
இவர்கள் இருவருக்குள்ள இருக்கிறதும் அந்த பாலசிங்கமாகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென், ஆமென்.
அந்த சமாதானத்தின் தேவன் வரும் அளவும் அந்த செங்கோல் உங்கள் அனைவரையும் விட்டு ஒரு நாளும் நீங்காது. அவ்வாறாக தேவன் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். இது முதல்ல தேவன் தரக்கூடிய ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதம். ரெண்டாவது பார்க்கலாம். அதே 49ல 22ல இருந்து 26 வரைக்கும் வாசிங்க.
12 வாசிப்பா.
நம்ம இதை வாசிச்சுட்டு அங்க வரலாம்.
சரி. யோசேப்பு கனித்தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டில் உள்ள கனித்தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
யோசேப்பு கனித்தரும் செடி, கனி தரும் செடி, சுவரின் மேல் படரும்,
வில்வீரர் அவனை மனமனையாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. இது சாமுக்கும் ஸ்டான்லிக்கும் தேவன் தரக்கூடிய ஆறுதலான ஆசீர்வாதமான வார்த்தை.
ஆமென்.
உங்களுடைய வில்ல ஒரு நாளும் யாரும் என்ன பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஆறுதலின் தேவன் உங்களோடு இருக்கிறார். யோசேப்பு எவ்வாறு ஆண்டவருக்குள் உறுதியா இருந்து பாவத்தை விட்டு விலகினாரோ அவ்வாறு நீங்க பாவத்தை விட்டு விலகும் போது தேவன் உங்களோடு இருந்து அடிமையான வாழ்வை நீக்கி அதிபதியாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். மறுபடியும் வாசிங்க.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. இதுதான் உங்க இருவருக்கும் தேவன் தரக்கூடிய வாக்குத்தத்தம். உங்களுடைய வில் உறுதியா இருக்கணும்.
உறுதியாய்
தேவனுக்குள்ள நீங்க போற பாதை உறுதியா இருக்கணும். நீங்க போடுற திட்டம் உறுதியா இருக்கணும். உங்களுடைய சிந்தனைகள் உறுதியா இருக்கணும். அவருக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய வாழ்வுல உறுதியா இருக்கணும். கீழே வாசிங்க.
அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். வாசிப்பா.
26 வரைக்கும் வாசிச்சிட்டீங்களா?
உன் தகப்பனுடைய தேவனால் அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார்.
அவர் உனக்கு துணையா இருப்பார். காலேஜுக்கு போகும் போதும், அங்க நின்னு எல்லாரையும் கிளியர் பண்ணும் போதும், போகும் போதும் வரும்போதும் அவரே உங்களுக்கு துணையா இருப்பார். நம்புகிற மாத்திரம் கையில உயர்த்துங்க.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இதுல வேற விதமான ஒரு விஷயம் இருக்கு. தோல்வி இல்ல, வெற்றியே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வெற்றியை தர தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
ஆறுதலான வெற்றி.
நஷ்டமான வெற்றிலாம் இல்ல, கஷ்டம் வரும். கஷ்டத்துக்கு அப்புறமா ஒரு ஆறுதலை கொடுத்து உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வெற்றியை தேவன் தர வல்லவராக இருக்கிறார். இப்போ ஒண்ணு வாசிக்கலாம். சங்கீதம் 94:19. சங்கீதம் 94:19.
உன் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
ஆறுதல்கள் உங்களுடைய ஆத்துமாவை தேற்றும். எப்படின்னா, ஆறுதலின் தேவன் உங்களுடைய இருதயத்தில் இருக்கும் போது உங்களுடைய ஆத்துமாவை தேற்றும். இப்ப முதல்ல ஆறுதலின் தேவன் உங்களுடைய இருதயத்துல வாசம் பண்ணணும். வேற யாரோட வார்த்தையும் வாசம் பண்ணக்கூடாது. இன்று காலையில நான் நல்லா இருந்தேன், என்னை எப்படியாச்சும் சோகமாக்கணும்னு ஒருத்தங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். அப்படி ஓடக்கூடாதுன்னா அந்த ஆறுதலின் தேவனோட வார்த்தை உங்களுடைய இருதயத்தை ஆட்கொள்ளணும். அவ்வாறு ஆட்கொள்ளும் போது வாசிங்க,
சரியா?
அதே வாசிங்க.
என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
பெருகுகையில் அவருடைய ஆறுதல்கள் மட்டும்தான் நம்மளோட ஆத்மாவை தேற்றும். அநேகருடைய ஆறுதல்லாம் நம்மளோட ஆத்மாவை இன்னும் காயப்படுத்தும். தேவனோட ஆறுதல் மட்டும்தான் நம்மளோட ஆத்மாவை தேற்றும். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஹல்லேலூயா, ஆமென்.
ரோமர் 15:4. ரோமர் 15:4.
தேவ வசனத்தினாலே உண்டாகும் பொறுமையிலும் ஆறுதலிலும்
ஆ ஆ
பொறுமையினாலும்
பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்முடைய நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி முன்பு எழுதியிருக்கிறவெல்லாம் நமக்கு போதனையாய் எழுதியிருக்கிறது.
ம் ஆ ஆ ஆ. அப்போ உங்களுக்கு என்ன இருக்கணுமா? பொறுமை இருக்கணுமா?
பொறுமை.
பொறுமை இருந்தாதான் உங்களுக்கு என்ன கொடுப்பாரு?
ஆறுதல்.
ஆறுதல் கொடுப்பாரு. நம்ம எல்லாத்துலயுமே அவசரப்பட்டோம்னு வைங்களேன், ஆறுதல் நம்மளுடைய கைகள்ல வந்து சேர்றதுக்கு காலதாமதம் ஆகும். பொறுமையா நம்ம எவ்வாறு இருப்போமோ, தாழ்மையா நம்ம இருக்க இருக்க, பொறுமையா இருக்க இருக்க, கண்டிப்பாக தேவன் நமக்கு உண்டான ஆறுதலை தர வல்லவராய் இருக்கிறார். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆதியாகமம் 43:33 வாசிங்க, அதுக்கப்புறமா 34 வாசிங்க. ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 33, அதுக்கப்புறமா 34.
அவனுக்கு முன்பாக மூத்தவன் முதல் இளையவன் வரைக்கும் அவனவன் வயதின்படி அவர்களை உட்கார வைத்தார்கள்.
ஆ ஆ ம்
அதற்காக அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள்.
ம். அப்போ தேவன் என்ன பண்றாரா? தேவனுக்குள்ள யார் யார் உண்மையா இருக்காங்களோ அந்தந்தபடி என்ன பண்றாரா? உட்கார வைப்பார்.
தீமையானவர்களாம் தூக்கி ஃபர்ஸ்ட்ல போட மாட்டாரு. தேவனுக்கு உண்மையா உத்தமமா அவரை நோக்கியே பார்த்து கொண்டு ஆவியில யார் உறுதியா இருக்காங்களோ அவங்களை கொண்டு போய் முதல்ல நிறுத்துவார். அந்தந்த வருஷப்படிதான் நிறுத்துவார். இந்த குடும்பத்தை தேவன் முதல்ல கொண்டு போய் நிறுத்த வல்லவரா இருக்கிறார். தேவனுக்குள்ள உறுதியா இருக்கீங்க, நம்பிக்கையா இருக்கீங்க, அவருக்குள்ள தப்பு செஞ்சாலும் கற்றுக்கொண்டே இருக்கிறீங்கன்னா உங்களை கொண்டு போய் தான் உயர்த்தி வைப்பாங்க. அப்படி அவர் உங்களை அந்த வரிசையின்படி உட்கார வைக்கும் போது அவர்களே ஆச்சரியப்பட்டு பயப்படுவாங்களாம். சில நேரத்துல வந்து பயந்து போவாங்க, இப்படி இவங்கெல்லாம் வந்து கீழே இருப்பாங்கன்னு நினைச்சுமே, தேவன் கொண்டு போய் உயரத்துல வச்சுட்டாரு. அப்ப எல்லாருமே கண்டு ஆச்சரியப்படும்படிதான் வைப்பார். இப்போ 34 வாசிங்க.
அவன் தனக்கு முன் வைக்கப்பட்டிருந்த போஜனத்தினால் அவர்களுக்கு பங்கிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லாருடைய பங்கை பார்க்கிலும் பென்யமீனுடைய பங்கு 5 மடங்கு அதிகமாய் இருந்தது.
பென்யமீனோட பங்கு 5 மடங்கு அதிகமாயிருந்தது.
அதிகமாய்.
அநேகர் இருக்கலாம், ஆனா உங்களுடைய பங்கை அதிகரிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ யூதாவின் ஆசீர்வாதம், ஆறுதலான ஆசீர்வாதம் இந்த குடும்பத்துக்கு இருக்கிறது.
ஹல்லேலூயா.
யோசேப்பின் ஆசீர்வாதம் இந்த குடும்பத்துக்கு இருக்கிறது. இப்ப பார்த்தோம் பெஞ்சமினுக்கு எவ்வாறு 5 மடங்கு அதை வந்து ஜாஸ்தியாக்கி தேவன் என்ன பண்றார், கொடுக்கிறாரோ, அவ்வாறு இந்த குடும்பத்துக்கும் அநேக காரியங்கள்ல ஜாஸ்தியாக்கி கொண்டே வருவார். உங்களுடைய கண்கள் காணும், உங்களோட சேர்ந்து நாங்களும் சாட்சியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், பரலோகமும் சந்தோஷப்படும்.
ஆமென்.
மறுபடியும் வாசிங்க 34.
அவன் தன் முன் வைக்கப்பட்டிருந்த போஜனத்தினால் அவருக்கு பங்கிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லாருடைய பங்கை பார்க்கிலும் பென்யமீனுடைய பங்கு 5 மடங்கு அதிகமாய் இருந்தது.
உங்களுடைய பங்கை இனிமேட்டு தினம் தினம் அதிகரிக்க தேவன் வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
இன்னைக்கு வரை அப்படிதான் இருக்குது, நீங்களே சாட்சிகளா இருக்கீங்க. இனிமேலும் உங்களுடைய பங்கை அதிகரிக்க தேவன் வல்லவரா இருக்கிறார். இது கண்டிப்பாக நடக்கும். அன்றைக்கு பென்யமீனுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் நமக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற தேவன் வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஆதியாகமம் 50:23.
யோசேப்பு எப்பிராயீமுக்கு முதல் பிறந்த 3ஆம் தலைமுறை பிள்ளைகளும் கண்டான். மனாசேவின் குமாரனாகிய மாகீரின் பிள்ளைகளும் யோசேப்பின் மடியிலே வளர்க்கப்பட்டார்கள்.
இதுல என்ன தெரியுங்களா? உங்களோட ஆயுசு நாட்கள் அதிகரிக்கும். யோசேப்பு 3 ஒரு ஜெனரேஷனை பார்த்தா அது போல இந்த குடும்பமும் அநேக நாள் வாழ்ந்து சுகித்திருக்கும் அப்படின்றது தேவன் தரும் வாக்குத்தத்தம். இது கண்டிப்பா நடக்கும். கடைசியா ஒரு தடவை வந்து நீங்க வாசிங்க, முடிச்சிடலாம்.
யோசேப்பு எப்பிராயீமுக்கு பிறந்த மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் கண்டான்.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாத்தீங்களா? அந்த ஆசீர்வாதத்தை தான் இந்த குடும்பத்துக்கு ஆறுதலாய் தந்து ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்.
மனாசேவின் குமாரனாகிய மாகீரின் பிள்ளைகளும் யோசேப்பின் மடியில் வளர்க்கப்பட்டார்கள்.
உங்களுடைய மடியில அநேக பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு வளர்க்கப்படுவாங்க. இதை நீங்க பாப்பீங்க. ஆயுசு நாட்கள் கூடிக்கொண்டே இருக்கும். அநேக ஜனங்கள் உங்களை பார்த்து இருந்தா இவங்கள மாதிரி இருக்கணும், ஆண்டவருக்குள்ள இவங்க எவ்வாறு உறுதியா இருந்தாங்களோ அவ்வாறு நாமும் உறுதியா இருந்து ஆயுசு நாட்களை பெற்று ஆறுதல் அடைவோம் அப்படின்னு அவங்க உங்களை குறிச்சு சொல்ற அளவுக்கு தேவன் வைப்பார். அப்ப கண்டிப்பா ஒரு விஷயத்தை மட்டும் வந்து மறக்காதீங்க.
ஆமென்.
தேவன் சகல ஆறுதலுக்குள்ள உங்களை வந்து நடத்துவார். சமாதானத்தின் தேவன் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்கி போகாது.
செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவார்.
யோசேப்போட ஆசீர்வாதம் இந்த வீட்டின் மேல் வந்து தங்கும். எவ்வாறு பென்யமீனுக்கு 5 மடங்கு அதிகரித்து கொடுத்தாரோ தேவன் இந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதங்களை அதிகரித்து ஆறுதல் அடையும்படி செய்வார். இப்ப நம்ம பார்த்தோம், யோசேப்பு பத்தி பார்த்தோம். வாசிங்க.
யோசேப்பு.
யோசேப்பு எப்படி தலைமுறைகளை பார்த்து அவங்களெல்லாம் வளர்த்தாரோ இந்த குடும்பமும் அநேக நாள் வாழ்ந்து சுகித்திருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து ஆறுதலாய் நடத்துவார். கண்களை மூடலாம்.